வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இந்த ஜாதகம் அப்படின்னா என்ன? அது எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது? அதோட பின்னணி என்ன?
இப்போ ஜாதகம் அப்படின்னா லைஃப்பில் நல்லது கெட்டது நடக்குமா நடக்காதான்னு இன்னைக்கு நிறைய பேர் ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. ஜோதிடத்தில் என்ன இருக்கோ அதுதான் நடக்கும், தலை விதியை மாற்ற முடியாது அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஆனால் இன்னைக்கு இயற்கை பேரிடர்கள்ல இருந்தும் நிறைய விஷயங்கள் கெடுதல் இருக்குது. இப்போ ஒரு பாம்பு, விஷப்பாம்பு ஒன்று நம்மளை கடிச்சிருச்சு அப்படின்னா அதனுடைய விஷம் நம்மளை கொன்னுடுன்னு தெரியும். அதை முறிக்கிறதுக்கு மருந்து கண்டுபிடிச்சோம். அந்த மாதிரி ஜாதகம்னு ஒன்றை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள், பெரியோர்கள்லாம் இயற்கையிலிருந்து வரக்கூடிய ஆபத்துகள்ல இருந்து காப்பாத்துறதுக்கு எப்படி ஒவ்வொரு விஷயமும் கண்டுபிடிச்சாங்களோ அதே மாதிரி ஜாதகம் அப்படின்னா அந்தந்த கிரகத்தினால் வரக்கூடிய பாதிப்புல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழிங்கிறதுக்கு தான் உருவாக்கியிருப்பாங்க. இப்போ எதுவுமே மாறாது அப்படின்னா அவங்க ஜாதகம் உருவாக்கியிருக்க மாட்டாங்க. நமக்கு ஒரு பிரச்சனைனா இது மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி தான் ஒரு மருந்து மாதிரி. அப்போ இங்கே பரிகாரம் அப்படிங்கிறத விட கோவில் பிரகாரம் அப்படின்னா அதனுடைய எனர்ஜெட்டிக் நமக்கு கிடைக்கும். இந்த புதன் கிரகம் கெட்டிருக்கு, சனி கிரகம் கெட்டிருக்கு, நீ அந்த கோயிலுக்கு போனா அந்த கிரகத்தினுடைய எனர்ஜெட்டிக் பவர் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு வேப்ப மரம்னு எடுத்துக்க, அரச மரம், புளிய மரம், இப்படி ஒவ்வொரு மரம், ஒவ்வொரு செடி, ஒவ்வொரு பறவை, விலங்குகளுக்கு தனித்துவமான தன்மையும் தனித்துவமான திறமைகளும் இருக்கும் மாதிரி ஒவ்வொரு கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கு பாசிட்டிவான விஷயமும் நெகட்டிவான விஷயமும் இருக்கும். இந்த ரெண்டுல இருந்து நமக்கு பாதிப்பு வராம, இப்போ நமக்கு இந்த தசை இந்த புத்தின்னு உருவாக்கி கொடுத்துருக்காங்கன்னா இதனுடைய தாக்கம், அதாவது சொல்லுவாங்கல்ல, இப்போ கசப்பும் கசப்பும் சேர்ந்து இப்போ ஒரு சிலது மருந்தா சேர்த்துடுறாங்க.
ம்.
இப்போ நவபாஷாணத்தை மருந்தா, அப்போ எல்லா பாஷாணமும் நமக்கு மருந்தா மாறாது இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி எதை எதோடு சேர்த்தா, எந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சு எதனோடு பட்டா பாதிப்பு, எது படலைன்னா பாதிப்பு இல்லை. இதனால வாழ்க்கையில இப்போ நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு கிரகம் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம கண்ணு, நரம்பு, எலும்பு, எலும்புனா சனி, நரம்புனா புதன், ரத்தம்னா செவ்வாய், இப்படி நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டையும் இயற்கையில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும், செவ்வாய்னா நிலம், புதன்னா உனக்கு வந்து உறவுகள்ல மாமா, புதன்னா டாக்குமெண்ட், இப்படி எந்த விஷயத்தை நமக்கு அது எந்த இடத்துல நம்ம பன்னெண்டு கட்டம்னு வச்சிருக்காங்கன்னா இந்த சுற்றி வர்ற அந்த நீள்வட்ட பாதையை கனெக்ட் பண்ணி தான் அதை சதுரமாக போட்டிருப்பாங்க. இப்போ ஜோதிடம்னு ஒன்று ஏன் உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னா லைஃப்ல இதனால பிரச்சனை வருதுன்னா இதை எப்படி பாதுகாத்து, இந்த சித்தர்கள்லாம் வந்து உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் தான் திருமூலர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி இந்த உடலை பாதுகாத்தால் சித்தத்தை பேணி பாதுகாப்பவன் சித்தனுக்கு இணையானவன். அதாவது மக்களுக்கு அந்த காலத்துல மன்னர்கள் காலம்னு எடுத்துக்கங்க, யாருக்கும் மன்னர் இடமோ வீடோ கட்டி கொடுக்கல. ஆனா பேரிடர் காலங்கள்ல காப்பாத்துறதுக்காக தான் கட்டினது கோவில். அதுலேயும் அந்த கோவிலுக்கு ஒரு பழமொழி வச்சான், அரசன் அன்றே காப்பான் தெய்வம் நின்று காப்பான். அப்போ அன்றன்றைக்கு உண்டான பலன் ராசியாகும், நிரந்தர பலன் தெய்வம் மாதிரி லக்னமாகவும் மாத்தி. அப்போ நம்ம லக்னம் அப்படின்னா இந்த உயிர் எதுக்கு பிறந்திருக்கு, இந்த உடல் எதை நோக்கி பயணிக்கும், நாம எதை நோக்கி பயணிச்சா நல்லா இருக்கும். ஏன்னா சந்திரன்கிறது என்ன அலைகள், உடல் வந்து இந்த நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த தான் எண்ணம். அதே மாதிரி நமக்கு எந்த திசையில பிறந்திருக்கோமோ, எந்தெந்த இடத்துல அந்த சந்திரன் சந்திக்குதோ அந்த லக்னத்துக்கு இது நல்லதோட சேர்ந்தா நல்லதா பயணிக்குமா, கெட்டதோடு சேர்ந்தா கெட்டதா பயணி. இதை எப்படி செஞ்சா நமக்கு வாழ்க்கையில நோய் நொடி இல்லாம கவலை இல்லாம வர்ற பிரச்சனைகள்ல இருந்தும் நம்ம வாழ்க்கையில நிம்மதியா வாழ்றதுக்காக மட்டும்தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்து, அதாவது ஜோதிடம்ங்கிறது இயற்கையை கணிச்சு தான் கொண்டு வந்திருக்காங்களே தவிர செயற்கையா உருவாக்குறது இல்லை. செயற்கை விஷயங்களும் மனிதனை பாதுகாக்கிறதுக்காக தான். இங்க எல்லாமே மனித இனத்தை பாதுகா. அப்போ நம் முன்னோர்கள் இந்த கிரகங்களால் பிரபஞ்சத்தால தான் உலகமே இயங்குது. அந்த கிரகங்கள் பிரபஞ்சம் மனிதனை இயக்கும் போது அதனுடைய நெகட்டிவை எப்படி போக்கினால் வாழ்க்கை மாறும், நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்குங்கிறதுக்காக மட்டும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதுதான் ஜோதிட விஷயம்.
மிக்க நன்றிண்ணா, உபயோகமாக இருக்கும்.
நன்றி.